ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபோன் எந்த ப்ராப்ளம் ஆகிடுச்சு, அதனால் சர்வீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அந்த டைமில் என்னுடைய அக்கா ஒரு துண்டு பீஸ் தான் கேக்கு கேட்டாங்க. அதுக்கு எங்கள் மாமா ஐஸ்கிரீம் கேக்கே வாங்கிட்டு வந்துட்டார். என்ன பண்ணுறது? இதுக்கு பேர் தான் அன்பின் வெளிப்பாடு செயலுன்னு சொல்லுவாங்களோ, அது எதுவாக இருந்தால் என்ன friends? Full and full ice cream தான் இது. அதே மாதிரி கேக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே க்ரன்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி ஃபுல்லாக ஐஸ்கிரீம் தாங்க ஃபுல்லாகவே. இங்கே பாருங்கள் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கான்.
Guys, கேக்கு செம டேஸ்டா இருக்கு guys.
ம்.
Ice cream.
Ice கேக்கா? எப்படி இருக்கு ஐஸ் கேக்கா? இந்தா.
உன்னே கேக் guys.
இந்தா, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா? மியா குட்டியா நல்லா சாப்பிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.